கட்டாட்ச நாயகியாம் நெல்லை கனக மகாலட்சுமியாம் விடாது நமக்காய் அருள் புரிகின்றாள். தொடர்ந்து தனந்தானியம் சந்தானம் சௌபாக்கியம் பெற்றிட தினமவள் திருவடி தொழுவீரே. இன்றைய தினம் வரலட்சுமி விரத நன்னாள். நம் திருநெல்வேலி கனக மகாலட்சுமி தாயார் லோகநாயகி ஜெகன்மாதா கனக மகாலட்சுமிக்கு இன்றைய தினம் 1,00,008 வளையல்களால் அலங்காரம், வளைகாப்பு வைபவம். நீங்கள் எல்லாருமே சேவை சென்றிருக்கேன். நிறைய பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தாயார் சர்வாபரணங்கள் சாத்திண்டு, வளையல்கள் கர்ப்பகிரகம் முழுவதும் வளையல்கள் சாத்திண்டு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறாள். இன்றைய தினம் விசேஷ ஆராதனைகள், விசேஷ பூஜைகள், தாயார் நிவேதன பிரசாத விநியோகம் மிக விமர்சையாக நடக்கிருக்கிறது. இதை சேவித்து கொண்டிருக்கும், தரிசனம் செய்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் தாயாரின் அனுகிரகம், விவாக பிராப்தம், சந்தான பிராப்தம், சகல சௌபாக்கியங்களும் பெற்றிட தாயாரின் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.